ஒன்று குருந்தியர் பதினான்காம் அதிகாரம் அன்பை நாடுங்கள் ஞான வரங்களை விரும்புங்கள் விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள் ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷருக்கு பக்தி விருக்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாகத்தக்கதாக பேசுகிறான் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருக்தி உண்டாக பேசுகிறான் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன் ஆகிலும் அந்நிய பாஷைகளில் பேசுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படிக்கு அர்த்தத்தையும் சொல்லாவிட்டால் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் அவனிலும் மேன்மை உள்ளவன் ஆதலால் நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களாக வேண்டும் என்று அதிகமாய் விரும்புகிறேன் மேலும் சகோதரரே நான் உங்களிடத்தில் வந்து உங்களுக்கு ரகசியங்களை வெளிப்படுத்துவதற்காவது அறிவுண்டாவதற்காவது தீர்க்க தரிசனத்தை அறிவிக்கிறதற்காவது போதகத்தை போதிக்கிறதற்காவது ஏதுவானதை சொல்லாமல் அந்நிய பாஷைகளில் பேசினால் என்னாலே உங்களுக்கு பிரயோஜனம் என்ன அப்படியே புல்லாங்குழல் சுரமண்டலம் முதலாகிய சத்தமிடுகிற உயிரில்லாத வாத்தியங்கள் துணிகளில் வித்தியாசம் காட்டாவிட்டால் குழலாலே ஊதப்படுகிறதும் சுரமண்டலத்தாலே வாசிக்கப்படுகிறதும் இன்னதென்று எப்படி தெரியும் அந்தபடி எக்காலமும் விளங்காத சத்தமிட்டால் எவன் யுத்தத்திற்கு ஆயத்தம் பண்ணுவான் அதுபோல நீங்களும் தெளிவான பேச்சை நாவினால் வசனையாவிட்டால் பேசப்பட்டது என்னதென்று எப்படி தெரியும் ஆகாயத்தில் பேசுகிறவர்களாயிருக்கீர்களே உலகத்திலே எத்தனையோ விதமான பாஷைகள் உண்டாயிருக்கிறது அவைகளில் ஒன்றும் அர்த்தமில்லாததல்ல ஆயினும் பாஷையின் கருத்தை நான் அறியாமல் இருந்தால் பேசுகிறவனுக்கு அந்நியனாய் இருப்பேன் பேசுகிறவனும் எனக்கு அந்நியனாய் இருப்பான் நீங்களும் ஆவிக்குரிய வரங்களை நாடுகிறவர்களானபடியால் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகத்தக்கதாக அவைகளில் தேரும்படி நாடுங்கள் அந்தபடி அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அதன் அர்த்தத்தையும் சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன் என்னத்தினால் எனில் நான் அந்நிய பாஷையிலே விண்ணப்பம் பண்ணினால் என் ஆவி விண்ணப்பம் பண்ணுமே அன்றி என் கருத்து இருக்கும் இப்படி இருக்க செய்ய வேண்டுவது என்ன நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன் கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன் நான் ஆவியோடும் பாடுவேன் கருத்தோடும் பாடுவேன் இல்லாவிட்டால் நீ ஆவியோடு ஸ்தோத்திரம் பண்ணும் கல்லாதவன் உன் ஸ்தோத்திரத்திற்கு ஆமேன் என்று எப்படி சொல்லுவான் நீ பேசுகிறது என்னதென்று அவன் அறியானே நீ நன்றாய் பண்ணுகிறாய் ஆகிலும் மற்றவன் பக்தி விப்தி அடைய மாட்டானே உங்கள் எல்லோரிலும் நான் அதிகமாய் அந்நிய பாஷைகளை பேசுகிறேன் இதற்காக என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படியிருந்தும் நான் சபையிலே அந்நிய பாஷையில் பதினாயிரம் வார்த்தைகளை பேசுகிறதிலும் மற்றவர்களை உணர்த்தும்படி என் கருத்தோடே ஐந்து வார்த்தைகளை பேசுகிறதே எனக்கு அதிக விருப்பமாயிருக்கும் சகோதரரே நீங்கள் புத்தியிலே குழந்தைகளாயிராதேயுங்கள் துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலோ தெரினவர்களாயிருங்கள் மறுபாஷைக்காரராலும் மறு உதடுகளாலும் இந்த ஜனங்களிடத்தில் பேசுவேன் ஆகிலும் அவர்கள் எனக்கு செவி கொடுப்பது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறதே அப்படி இருக்க அந்நிய பாஷைகள் விசுவாசிகளுக்கு அடையாளமாய் இராமல் அபிவிசுவாசிகளுக்கு அடையாளமாய் இருக்கிறது தீர்க்க தரிசனமோ அபிவிசுவாசிகளுக்கு இராமல் விசுவாசிகளுக்கு அடையாளமாய் இருக்கிறது ஆகையால் சபையார் எல்லாரும் ஏகமாய்க் கூடி வந்து எல்லாரும் அந்நிய பாஷைகளில் பேசிக்கொள்ளும் போது கல்லாதவர்களாவது அபிவிசுவாசிகளாவது உள்ளே பிரவேசித்தால் அவர்கள் உங்களை பைத்தியம் பிடித்தவர்கள் என்பார்கள் அல்லவா எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லுகையில் அவிவிசுவாசி ஒருவன் அல்லது ஒருவன் உள்ளே பிரவேசித்தால் அவன் எல்லாராலும் உணர்த்துவிக்கப்பட்டும் எல்லாராலும் நிதானிக்கப்பட்டும் இருப்பான் அவனுடைய இருதயத்தின் அந்தரங்கங்களும் வெளியரங்கம் அவன் முகம் கூப்பிட விழுந்து தேவனை பணிந்து கொண்டு தேவன் மெய்யாய் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்று அறிக்கை இடுவான் நீங்கள் கூடி வந்திருக்கிற போது ஒருவன் சங்கீதம் பாடுகிறான் ஒருவன் போதகம் பண்ணுகிறான் ஒருவன் அந்நிய பாஷையை பேசுகிறான் ஒருவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான் ஒருவன் வியாக்கியானம் பண்ணுகிறான் சகோதரரே இது என்ன சகலமும் பக்தி பக்திக்கு ஏதுவாக செய்யப்பட கடவது யாராவது அந்நிய பாஷையிலே பேசுகிறது பேசுகிறதுண்டானால் அது இரண்டு பேர் மட்டில் அல்லது மிஞ்சினால் மூன்று பேர் மட்டில் அடங்கவும் அவர்கள் ஒவ்வொருவராய் பேசவும் ஒருவன் அர்த்தத்தை சொல்லவும் வேண்டும் அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டான் சபையிலே பேசாமல் தனக்கும் தேவனுக்கும் தெரிய பேச கடவன் தீர்க்க தரிசிகள் இரண்டு பேராவது மூன்று பேராவது பேசலாம் மற்றவர்கள் நிதானிக்க கடவர்கள் அங்கே உட்கார்ந்திருக்கிற மற்றொருவனுக்கு ஏதாகிலும் வெளிப்படுத்தப்பட்டால் முந்தி பேசினவன் பேசாமல் இருக்க கடவன் எல்லாரும் கற்கிறதற்கும் எல்லாரும் தேறுகிறதற்கும் நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவருக்காக தீர்க்கதரிசனம் தரிசனம் சொல்லாமல் தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் தீர்க்கதரிசிகளுக்கு அடங்கி இருக்கிறதே தேவன் கலகத்திற்கு தேவனாயிராமல் சமாதானத்திற்கு தேவனாய் இருக்கிறார் பரிசுத்தவான்களுடைய சபைகள் எல்லாவற்றிலேயும் அப்படி இருக்கிறது சபைகளில் உங்கள் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள் பேசும்படிக்கு அவர்களுக்கு உத்தரவில்லை அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும் வேதம் அப்படியே சொல்லுகிறது அவர்கள் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள விரும்பினால் வீட்டிலே தங்கள் புருஷரிடத்தில் விசாரிக்க கடவர்கள் ஸ்திரீகள் சபையிலே பேசுகிறது அயோக்கியமாய் இருக்குமே தேவ வசனம் உங்களிடத்திலிருந்தா புறப்பட்டது அது உங்களிடத்திற்கு மாத்திரமா வந்தது ஒருவன் தன்னை தீர்க்க தரிசி என்றாவது ஆவியை பெற்றவன் என்றாவது எண்ணினால் நான் உங்களுக்கு எழுதுகிறவைகள் கர்த்தருடைய கற்பனைகளுக்கென்று அவன் ஒத்துக்கொள்ள கடவன் ஒருவன் அறியாதவனாயிருந்தால் அவன் அறியாதவனாய் இருக்கட்டும் இப்படி இருக்க சகோதரரே தீர்க்க சொல்ல நாடுங்கள் அந்நிய பாஷைகளை பேசுகிறதற்கு தடை பண்ணாதிருங்கள் சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்படக் கடவுது